மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து வேலையை எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்றதே வந்து ஒரு குழப்பமாக இருந்தாலும் ஃபைனலி நீங்கள் என்ன தேவையோ அதை அச்சீவ் பண்ணிக்குவீங்க. சிலர் வந்து உங்களை செல்ஃபிஷாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். பட் எல்லா நேரத்துலையும் எல்லாமே வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ உங்களோட வேலைகளில் நீங்கள் ரொம்ப ஈடுபாடு ஜாஸ்தியாக காட்டுவீங்க. அடுத்தவங்க ஒரு ஹெல்ப் கேட்குறாங்கன்னா அதை பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆகும். இருந்தாலும் உங்களோட செல்ஃப் கேர், உங்களோட சிலர் யாராவது செல்ஃபிஷ்னு சொன்னாலும் அதுக்கு நீங்கள் கவலைப்பட வேணாம். ஏன்னா நீங்கள் தெளிவாக தான் இருக்கீங்க, அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய சப்போர்ட்டும் பண்ணுறீங்க. பட் ஒரு சில நேரத்தில் உங்களோட எனர்ஜியை மீறி அவங்க ரொம்ப இழுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைம்ல ஒரு ஹோல்டு பண்ணிட்டு உங்களோட வேலைகளை நீங்க பார்க்கறதுல தப்பே கிடையாது. அந்த மாதிரி தான் இந்த வாரம் இருக்கு. ஸோ உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்ஸ் இந்த வாரம் ஏற்படுத்திக்குவீங்க. அதுக்கு உங்களோட எஃபர்ட் போடுவீங்க. யாரோட சப்போர்ட் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் வந்து நீங்க கண்டுக்கவே வேணாம். உங்களோட வேலையில உங்களுக்கு வந்து சக்சஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. நீங்க வந்து எங்கேயாவது லோ ஆகிறீங்க அப்படின்னாலுமே உங்களோட எனர்ஜியை ரீஃபில் பண்றதுக்கு உங்களோட எந்த பிடிச்ச இஷ்ட தெய்வமோ அந்த கோயிலில் போய் அந்த தெய்வத்தை ஒரு டைம் பார்த்துட்டு மட்டும் வாங்க. உங்களோட எனர்ஜி அப்படியே ரீஃபில் ஆகிடும். திருப்பி உங்களோட வேலைகளில் தெளிவாக இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333. கமெண்ட் செக்ஷனில் 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.